உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். தடைகளை உடைத்தெறியும் சாதுரியம் படைத்தவரும் மங்களகரமான வாழ்க்கை வாழும் வல்லமை படைத்தவரும் எதிரிய துவம்சம் பண்ணும் யமபயம் கொண்டவரும் மற்றவர்களை வியக்கும்படி பேர் புகழ் பெற்று வாழ்கும் பணவசியம் பெற்றவரும் பேரும் புகழும் பெற்ற செல்வாக்கு பெற்ற சிம்மத்து உயர்த்த சிங்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். கடந்த ஐந்து வருட காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் சொல்லனா துயரத்தோடு மற்றவர்கள் கேலி பண்ணும் அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகளையும் மிகப்பெரிய துன்பங்களையும் துயரங்களையும் சந்தித்து வந்துவிட்டீங்க. இப்படிப்பட்ட உங்கள் வாழ்க்கை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரும் பன்னிரண்டு நாட்களில் உங்கள் வாழ்க்கை பார் புகழ் போற்றும் மன்னவனாய் வரக்கூடிய ராஜயோகம் வரப்போகிறது. சகோதர சகோதரர்களே, நீங்கள் எதற்கும் கவலைப்படாமல் எதை பற்றும் சிந்திக்காமல் உங்களுடைய எண்ணங்களை உங்கள் செயல்களை துரிதப்படுத்துங்கள், வளப்படுத்துங்கள், வலிமைப்படுத்துங்கள். வலிமை உள்ளவனிடத்தான் பதவியும் புகழும் செல்வாக்கும் என்றுமே சேருகின்றன. அந்த வகையில் இதுவரை தொய்ந்து போந்த உங்கள் வாழ்க்கையில் நல்ல வண்ணமயமான எண்ணங்களும் எண்ணமயமான நல்ல எண்ணங்களும் துரிதமான செயல்களும் படைத்து மிகப்பெரிய சாதுரியம் படைத்து மிகப்பெரிய வல்லமை பெற்றவராம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலிருந்து பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கும் ராஜயோகத்தை பானுமைந்தன் சனீஸ்வரன் உங்களுக்கு செய்ய போகின்றார். அவர் கடந்த இரண்டரை காலங்களில் கெண்டகச்சனியால் உங்கள் வாழ்க்கையில் பலவித தடைகளை கொடுத்து முன்னேற முடியாமல் அடுத்த நிலைக்கு நீங்கள் செல்ல முடியாமல் உங்களை இருளுக்குள் கொண்டு சென்று விட்டார். உலகமே உங்களுக்கு காரி துப்பும் அளவுக்கு பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கி மற்றவர்களால் அவமானப்படும் நிலையும் நீங்கள் ஆளப்பட்டீங்க. எந்த இடத்தில் நீங்கள் வெட்கப்பட்டீர்களோ, காரி துப்பப்பட்டீர்களோ, நிந்திக்கப்பட அந்த இடத்திலேயே உங்களுக்கு மீண்டும் ஒரு ராஜ மரியாதை கிடைக்கப் போகிறது சகோதர சகோதரர்களே. அதற்கெல்லாம் காரணம் உங்கள் ஆறுக்குரிய ரண ருண ரோகஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படும் பானுமைந்தன் சனீஸ்வரன் உங்கள் ராசியிலிருந்து எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனமனையில் சிம்மத்துக்கு பணபரஸ்தானத்தில் எட்டாம் இடத்தில் வரும்பொழுது உங்களுக்கு எதிர்பாராத வழிகளில் பணவரவு தங்கு தடைந்து ரெண்டரை வருடங்கள் முப்பது மாதங்களில் முப்பது தலைமுறைக்கும் தேவையான பணம் வரப்போகின்றது. சகோதரர்களே சகோதரிகளே, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடி ராஜயோகம் என்ற விதிமுறை மிகவும் கொடிய பாவியான சனி சுபவீடு என்று சொல்லக்கூடிய மீனமனையில் சிம்மத்திற்கு யோகாதிபதி என்ற குரு பகவானின் மனையில் வருவதுதான் விசேஷம். ஏனெனில் இப்படி ஒரு நிகழ்வு இனிமேல் நடப்பது இன்னும் நாற்பத்தி ஆறு ஒரு வருடம் வரும் சகோதர சகோதரர்களே. அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த அஷ்டமச்சனியை காணும் அனைத்து சிம்மராசிகளும் மகா யோகசாலிகள், மகா அதிர்ஷ்டசாலிகள், மகா பேறு பெற்றவர்கள், மகா புண்ணியவான்கள். ஏனெனில் பூர்வ புண்ணியம் பெற்றவர்களால் மட்டும்தான் சிம்மத்தில் இப்பிறவியில் ஒரு மனிதனும் பிறப்பெடுக்க முடியும். அந்த வகையில் உங்களுடைய தடைகள்லாம் உடைந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதுரியம் படைத்தவராக, மிகப்பெரு பேர் பட்டவராக, மிகப்பெரு வல்லமைப்பட்டவர்களாக, மிகப்பெரிய தனமந்தராக அழகாபுரிக்கு அரசனான அந்த குபேரனை போல் வரக்கூடிய ராஜயோகம் இன்னும் பனிரெண்டு நாட்களில் அடிக்கப் போகிறது. இந்த பன்னிரண்டு நாட்களிலிருந்து உங்கள் வாழ்க்கை பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கப் போகிறது. சகோதர சகோதரிகளே, மீண்டும் சொல்கிறேன், பொதுவாகவே பானுமைந்தன் சனீஸ்வரன் மகர ராசியிலிருந்து நண்டு ராசி என்று சொல்லக்கூடிய கடகராசிக்கு வரும் காலங்களில் எல்லாம் சிம்மத்திற்கு ராஜயோகம் அடிக்கும். அந்த வகையில் பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செழுமதியும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜென்மம் ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நகைக்குதடா சீமான் சோலை நன்றாக புலிப்பாணி நவிண்டிட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த மகர ராசியிலிருந்து நண்டு ராசி என்று சொல்லக்கூடிய கடகராசிக்குள் பானுமைந்தன் உங்களுக்கு அதியோகத்தை தரக்கூடிய வரும்பொழுது இந்த காலகட்டங்கள் இரண்டரை வருட காலங்களில் மிக பெரும் தனயோகத்தை நீங்கள் எதிர்பார்க்காததை எதிர்பாருங்கள் என்று சொல்லுவது போல மிகப்பெரிய செல்வாக்கு யோகம், பதவி யோகம், ராஜவசிய யோகம் கிடைக்கப் போகின்றது. ஏனெனில் அந்த வகையில் உங்களுக்கு குரு பகவானும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிகப்பெரிய தனத்தை செய்ய லாபத்தை ஆக மொத்தத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சே சிம்மத்தில் பிறந்தது குதூகலத்தையும் கொண்டாட்டத்தையும் சந்திக்க போகும் அருமையான ஆண்டு. சகோதர சகோதரி, எதை பற்றியும் கவலைப்படாமல் உங்கள் செயல்களை இந்த காலகட்டங்களில் இந்த அஷ்டமச்சனியில் ஆதாயத்தை அதிகம் அடைய போறீங்க.
உங்களுடைய கடன் வழக்கு வம்பு கோர்ட் எஸ்சி தீர்வெல்லாம் உங்களுக்கு சாதகமாக வரும். கடன் பட்ட நெஞ்சம்போர் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று கூறிய போல, நீங்கள் எந்த இடத்துக்கு கடன் பட்டீங்களோ அந்த இடத்துக்கு பல பேருக்கு நீங்கள் கடன் கொடுக்கும் ஜாதியாக நீங்கள் மாற போறீங்க. கடன் பட்டவர்கள் மத்தியில் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கம்பீரமாய் கம்பீரமாய் ஆளுயர மாலை பெற்று மாபெரும் மகத்துவமான சாதனை பெற்று மாலை மரியாதையோடு வாழ போறீங்க. எந்த இடத்திலெல்லாம் சபையில் நீங்கள் கூனி குறுகி இந்த இடத்திற்கு நீங்கள் சபையில் ஏற முடியவில்லை என்று வெக்கப்பட்டீர்களோ அந்த இடத்திலே உங்களுக்கு மிகப்பெரிய பதவியை கொடுத்து மற்றவர் மெச்சும்படி ஊரே வியக்கும்படி உன்னதமான உயர்ந்த யோகம் உங்களுக்கு வரப்போகின்றது. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனி என போற்றி புகழ வேண்டும். நீ உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் என்று சொல்லும்போது நீங்கள் தலை வணங்காமல் வாழக்கூடிய வாழ்க்கை என்னிலிருந்து இந்த இரு பன்னிரண்டு நாட்களிலிருந்து வாழ்க்கை வரப்போகிறது. சகோதர சகோதரி, நீங்கள் உங்கள் கடன்களுக்கு மத்தியிலும் அவமானங்களுக்கு மத்தியிலும் வெட்கங்களுக்கு மத்தியிலும் எந்த இடத்தில் கலங்கடிக்கப்பட்டீர்களோ, எந்த இடத்தில் பொருளாதாரத்தை சிதறடிக்கப்படுறோ அந்த இடத்திலே அனைவரும் மெச்சக்கூடிய மிகப்பெரிய பணம் அமையப்பெற்று மிகப்பெரிய ராஜாவாய் மிகப்பெரிய ரோஜாவாய் வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு கூட்டத்திற்கு தலைவனாக வரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. சகோதர சகோதரி, இன்னும் பன்னிரண்டு நாள் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து உங்கள் வாழ்க்கை புனிதமயம் அடையப்படுகின்றன. ஊரே வியக்கும் பார்க்க மடிவி உன்னதமான யோகம் அடிக்கப் போகின்றது. சிலருக்கு லாட்டரி புதையல் யோகம் அடிக்கப் போகின்றது. அதாவது ஏற்கனவே இவர்கள் இந்த எட்டாம் இடத்தில் குருபகும் பொழுது அந்த மறைமுக ஸ்தானம் என்று சொல்லி எட்டாம் இடம் பணபரஸ்தானத்தில் மிக முக்கியமானது. அந்த இடத்தில் புதைக்கி வைக்கப்பட்ட பொருள், இவர் பல தலைமுறையில் ஏற்கனவே புதைச்சி வைக்கப்பட்ட பொருளை எடுக்கக்கூடிய நேரமும், மூதாதையார் தேடி வச்ச சொத்தில் பல கோடி ரூபாய் வரக்கூடிய யோகமும், மனைவழி ஸ்திர சொத்து யோகமும், கிரிப்டோ கரன்சி பிட்காயின் போன்ற பங்கு வர்த்தகம் அடுத்தவர் உயிர் சொத்தில் கிடைக்கக்கூடிய யோகமும், ஏன் சிலருக்கு வீதி வெளியில் செல்லும் கூட நன்ற படங்களில் எதிர்பாராத சூட்கேஸில் பணம் கிடைக்கக்கூடிய யோகமும், கட்டுக்கட்டாய் சாக்கு மூட்டையில் அணக்கூடிய யோகமும் கிடைக்கப் போகின்றது. நான் சொல்வது உங்களுக்கு வேடிக்கையாக இருக்கலாம், சிலருக்கு இது ஒரு கேலி கூத்தாக இருக்கலாம். நீங்கள் எதை பற்றும் சிந்திக்க வேண்டாம். சிம்மத்திற்கு இனிதான் உங்கள் வாழ்க்கையில் உதயமான நாள்.
வாழ்க்கையில் உதயம் ஆரம்பித்து நீங்கள் செல்லுகின்ற இடமெல்லாம் மக்கள் இதயங்களில் நீங்கள் வாழக்கூடிய ரோஜாவாக இருக்க போறீங்க. சகோதர சகோதரர்களே, அனைவருக்கும் முன் நீங்கள் மாலை மரியாதை பெற்று ராஜாவாய் வலம் வர போறீங்க. இது திண்ணம். இதை நீங்கள் மனதில் அமைத்துக் கொள்ள வேண்டும் உங்கள் எண்ணம். பிரியமான சகோதர சகோதரர்களே, கடந்து நினைத்து கலங்க வேண்டாம். இது வாழ்க்கையில் எந்த இடத்தில் நாம் வெக்கப்பட்டோமோ அந்த இடத்திலே நமக்கு மாலை மரியாதை செய்யக்கூடிய நேரங்கள் நமக்கு இந்த பானுமைந்தன் சனீஸ்வரனே செய்கின்றார். அவர் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வடபரஸ்தானத்திலிருந்து அங்கிருந்து அவருடைய மூன்றாவது பாறையை உங்கள் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரமனையை ரிஷபமனையை பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் இரண்டரை வருட காலங்களில் எதிர்பாராத வழிகளில் தொழில் சூடுபிடிக்கப் போகின்றது. சாதாரண டீ கடையில் ஒரு டீ கடை தொழிலாளியாக இருப்பவருக்கு அந்த டீ கடை ஸ்டாலே நடத்தக்கூடிய ஓனராக வரப்போகின்றார். ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் வேலை செய்யும் ஒரு ஒரு மேனேஜராக வேலை செய்யும் ஒரு நபருக்கு அந்த சூப்பர் மார்க்கெட்டே அவர் கரங்களில் வரப்போகின்றது. சினிமா துறையில் எடுபடி ஆளாக வரும் சகோதரனுக்கு ஒரு மிகப்பெரிய கதாநாயகன் அந்தஸ்து கிடைக்கப் போகின்றது. பல அசோசியேட் டைரக்டராகும் சினிமா பட தயாரிப்பாளருக்கு ஒரு மிகப்பெரிய பெரும் தயாரிப்பாளராக வரக்கூடிய ராஜயோகம் அளிக்கப் போகின்றது. சாதாரண நிலையில் சிறிய விவசாய இருப்பவனுக்கு ஒரு பெரும் பல ஏக்கர் பல நூறு ஏக்கர் நிலங்களை வாங்கி அனுபவிக்கும் ராஜ மரியாதையாக அனுபவிக்கும் லேண்ட்லேடாக வரப்போகின்றார். பிரியமான ப சகோதர சகோதரர்களே, ஒரு கட்சிக்கு சாதாரண தொண்டனாக சாதாரண கிளை செயலராக இருப்பவனுக்கு மிகப்பெரிய மாவட்ட செயலாளர் பதவியும் மிகப்பெரிய ஏன் அரசாங்க மந்திரி பதவியும் கிடைக்கப்படுகிறது. ஏற்கனவே அரசியலில் ஒரு மந்திரி பதவி வகிக்கும் சகோதர சகோதரர்களுக்கு இரண்டு விதமான மந்திரி பதவி விஸ்தாரமாக்கப்பட்டு அவர்களுக்கு ராஜயோகம் கிடைக்க போய் இவருக்கு காரணம் யார்? சனி. ஒரு மனிதனுக்கு ஆயுள் பலத்தை கூட்டிக் கொடுக்கவும், சினிமா துறைகளில் மிகப்பெரிய ரசிகர் மன்றத்தை கூட்டித் தரவும், அரசியலில் மிகப்பெரிய தொண்டனை அமைத்து தரவும், ஏன் இந்த பூமியில் கர்ம வினைகளுக்கு ஏற்ப நமக்கு சுகத்தையும் யோகத்தையும் ராஜ யோகத்தையும் தருபவர் பானுமைந்தன் சனீஸ்வரர் மட்டுமே. அப்படிப்பட்ட சனிதான் உங்கள் வாழ்க்கையில் தனவேடி என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டை இரண்டரை இடம் பார்த்து கொண்டிருப்பார். இந்த இரண்டரை இடம் பார்க்கும்போது உங்கள் கன்னிகாமனையில் வரக்கூடிய பணவரவு எல்லாம் பொத்து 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 என்று பல வழிகளில் ஆற்றியார் திடீரென்று யாரும் எதிர்பார்க்க விலையுறந்த வாகன யோகத்தை வாங்க போறீங்க. மிகப்பெரிய சொத்து சுகத்தை அமைத்து மன்னவனாய் நீங்கள் திகழ்வேந்தனாய் வள போறீங்க. அவருடைய பத்தாவது பார்வை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய தனுர்முனையை பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு குலதெய்வத்தின் அருளால் குழந்தைகள் கிடைக்கும் யோகமும் குதூகூல யோகமும் பணபர யோகமும் செல்வாக்கு யோகமும் பதவி யோகமும் கிடைத்து நீங்கள் பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கக்கூடிய ராஜயோகம் வந்துவிட்டது சகோதர சகோதரர்களே. அதாவது இந்த அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானே உங்கள் வாழ்க்கை இன்னும் எள்ளளவும் குறையில்லாமல் அளவுக்கு அதிகமான சந்தோஷத்தை செய்ய நீங்கள் அவசியம் சிம்மத்தினர் வாய்ப்பு இருந்தால் இந்த இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் மார்ச் திருநள்ளாறு கஷேத்திரம் சென்று வாருங்கள். அங்குள்ள நல தீர்த்தத்தை நீராடி உங்களுடைய ஆடைகளை அந்த தலத்திலே விட்டுவிட்டு புதிய ஆடைகளை உடுத்து கொண்டு பானுமைந்தனை முறையாக வழிபடுத்து கருங்கோலை மலர்களால் எட்டு எண்ணிக்கையான கருங்கோலை மலர்களை பனி சனீஸ்வர பகவானுக்கு சாத்தி அங்குள்ள திக்காரர்களுக்கு உதவிதானம் உடையதான உதவிதானம் செய்து பிரியமானவர்களே பதினேழு நல்லெண்ணெய் தீபமிட்டு அப்பன் பானுமைந்தனை வழிபட்டு வாருங்கள். வம்சா வம்சமா வழிகின்ற உங்களுடைய தோஷம் நிவர்த்தியாகும், தடைகள் விலகி பணம் என்ற பற்றாக்குறை நிலகி பணம் கொடுக்கக்கூடிய செல்வந்தராய் வள போறீங்க. அவங்க நிற்கும் பொழுது நீங்கள் இந்த இருபத்தி நான்கு தடவை குறைந்தது இந்த சுலோகத்தை சொல்லி வர வேண்டும். ஓம் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றே சாக நேரிலே சச்சரவின்றே சாக நேரே இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய் என்று அப்பன் பானுமைந்தனை நீங்கள் மனதார வழிபட்டு வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் உங்கள் எண்ணங்கள் அபிலாசைகளெல்லாம் தீர்ந்து இந்த பல தலைமுறைக்கு சொத்து செய்யக்கூடிய ராஜயோகம் அடிக்கப் போகின்றது. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பண்ணப்பட்டவங்க. சகோதர சகோதரர்களே, நீங்கள் வெக்கப்பட்ட உங்களுடைய பல இடங்களிலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஆளுயர மாலை கிடைக்கப்பட்டு பல தலைமுறைக்கு தேவையான சொத்து சுகம் கிடைக்கப்பட்டு பதவி யோகம் கிடைக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தி ஏழு மட்டுமில்லாமல் முப்பது தலைமுறைக்கு தேவையான சொத்து சுகத்தை சேர்த்து மிகப்பெரிய புண்ணியவனாக, மிகப்பெரிய மன்னனாக, மிகப்பெரிய ராஜாவா வளப்போர்வு சிம்மத்தினர். உண்மை உண்மை உண்மை.